ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மீனத்தில் அமர்ந்து தனது ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். தன் ராசியை தானே பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. அப்போது ராசிநாதன் ராசியை பார்க்கிறார் என்று சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். அதோடு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்களும் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலையிலையும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் தொழிலையும் இன்வால்மெண்ட்டோடு இருந்து சாதிக்கும் ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது என்று பார்த்தோமானால் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசி ராசிநாதன் 7இல் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். அடுத்தது உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்த்தால் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் 5 கிரகங்கள் அமர்ந்து குரு பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வது மிக மிக சிறப்பு. பாருங்கள், முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் குரு பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதையும் தாண்டி செவ்வாயும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள், குரு பார்வையில் இருக்கிறார்கள். அப்போது உங்களுக்கு இந்த செவ்வாய் என்பது ஐந்தாம் வீட்டு அதிபதி. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மூன்றில் அமர்ந்து குரு பார்வை பெறுவது, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக 100% கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் திருப்திகரமான ஒரு வாரம். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கூட போய் செய்யக்கூடிய ஒரு நிலை. எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மூணில் ராகு பகவான் இருப்பது பெரிய சிறப்பு. அது குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அவர் ஒன்றே போதுங்க, உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பெரிய வெற்றியை தேடித் தருவார். அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், சாதிக்கும் ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் 9 குடையவன் மூன்றில் அமர்ந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். புதன் 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். ஆதலால் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, காரிய சித்தி ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இல்லைங்க, எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் பயந்துகிட்டு இருக்கோம். நாளில் சனி உண்மைதான், அர்த்தாஷ்டம சனிதான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தழுவாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. சனி அவருடைய கடமையை அவர் சிறப்பாக செய்வார். 4ஆம் இடத்துல சனி இருந்தால் என்னென்ன தீய பலன்கள் நடக்கும் பார்க்கலாம் வாங்க. அதாவது வண்டி வாகனங்கள் வச்சுருந்தீங்கன்னா முதல்ல அந்த வண்டி வாகனங்களுக்கு செலவு வைக்கும், ரிப்பேர் செலவு ப்ளஸ் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். அது மட்டுமா, அசையா சொத்துக்களான வீடு போன்றவைகள் ரிப்பேர் பண்ணக்கூடிய செலவு இருக்கும். வீடு வந்து எலக்ட்ரிக் ஒயர் போச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், ஃப்ளோரிங் போயிடுச்சு, இப்படி ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும். எது ரொம்ப எசென்ஷியலோ அந்த ஃபால்ட்டை மாத்திரம் எடுத்து நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரும், நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் 4ஆம் இடம் பிரச்சனையாக தான் இருக்குது. தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை, சமூகத்தில் பிரச்சனை இப்படி சொல்லக்கூடிய அமைப்பு இருப்பதால் விழிப்புணர்ச்சியோடு இருந்து வாருங்கள். ஓரளவுக்கு மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சனி பகவானுடைய தீய பலன்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக ஒரு பொருட்டாவே இருக்காது அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் சனி மூணாம் பார்வையாக மீனத்தில் இருந்து ரிஷபத்தை பார்க்கிறார். ரிஷபம் என்பது 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது எதிரிகளுடைய ஸ்தானம். எதிரிகள் யார் எதிரி யார் நண்பர்னு தெரியாது. தோள் மேலே கை போட்டு உங்களுக்கே காப்பி டீ டிஃபன் வாங்கி கொடுத்து அலுவலகத்தில் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நபராக இருப்பார். அது உங்களுக்கே தெரியாது. அதுபோல் எதிரிகளுடைய தாக்கம் இருக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கோ மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காவது தேக ஆரோக்கிய பற்றில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய நேரம். இருந்த போதிலும் 7ஆம் இடத்தில் குரு இருப்பது மாபெரும் சிறப்பு. நினைச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. 9இல் கேது காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை கர்மகாரகன் சனி பார்க்கிறார். அப்போது தொழிலில் உங்களுக்கு அதிகமான ஒரு லெபோரியஸ் ஒர்க்கு இருக்கும். 8 ஹவர் வேலை பார்க்கணுன்னா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். ரொம்ப டியூட்டி கான்சியஸ் தேவைப்படுகிறது. மற்ற சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் இவங்களுடைய டார்ச்சர்கள் இருக்கும். இந்த வேலையை முடிச்சுட்டு போங்க அப்படிம்பாங்க. வேலை பளு இருக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா 10ஆம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தால் அதிகப்படியான வேலை பளு இருக்கும்.
ரொம்ப உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது சொந்த தொழில் பண்ணவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி அமைஞ்சிரும் இந்த காலகட்டம். இல்லை தனியார் தொழில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா புழிஞ்சி எடுப்பாங்க அவங்கள. அதனால் இன்புட் இருக்குது, இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அல்லவா? இப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம். ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும். என்னதான் அர்த்தாஷ்டமம் சனி இருக்குன்னு பயப்படாதீங்க. 11ஆம் வீட்டை குரு பார்ப்பதே சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறுதல், ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு பெரிய லெவலுக்கு நீங்கள் வருவீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வருமானம் சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் அளவிட முடியாத அளவுக்கு சம்பாத்தியத்தை பார்க்கலாம். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வு, ஏன்னா 11ஆம் இடம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகளை கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம். தனுசு ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராகு 3இல் இருக்கிறது சூப்பர். கேது 9இல் இருப்பது மைனஸ் என்று சொன்னாலும் கூட ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஒரு 1000 தடவை சொல்லுங்கள். டெய்லி சொல்லி வாருங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.